வணக்கம். ஒவ்வொரு மனுஷனுக்குமே அகம் சார்ந்தது, புறம் சார்ந்தது அப்படிங்கிறது இருக்குது. அகம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா மனதிற்கு சந்தோஷம் கொடுக்கக்கூடியது. புறம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா பார்க்குறவங்க வெளி தோற்றத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மளை ஒரு பிரம்மாண்டமாக காட்டக்கூடியது. ஸோ அகம் புறம் அப்படின்னு எடுக்கும் பொழுது ஒரு மனிதன் வந்து எந்த தசாபுத்திகள் நடக்கும்போது ரொம்ப ரொம்ப மன மகிழ்ச்சியாக இருப்பார் அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா, பாவக ரீதியாக பார்க்கும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜாதகருக்கு மூணு ஏழு பதினொன்று தசாபுத்திகள் நடக்கும் பொழுது அவங்க ஜாதகம் பார்க்க வந்தாங்கன்னா, நீங்கள் நல்லா தானே இருக்கீங்க, உங்களுக்கு என்ன குறை, ஏன் நீங்கள் ஜாதகத்தை தூக்கிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு நம்ம தைரியமாக கேட்கலாம். ஏன் அப்படின்னா அவங்களுக்கு அந்த நேரத்தில் எந்த குறைபாடும் இருக்காது, அவங்க உள்ளம் மகிழ்ச்சியோடு இருப்பாங்க. அதனால் ஒரு ஜாதகர் ரொம்ப மகிழ்ச்சியோடு இருக்கார் அப்படிங்கிறத நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, அவங்களுக்கு அகம் சார்ந்த தசாபுத்திகள் நடக்கணும். அந்த அகம் சார்ந்த தசாபுத்திகளில் முக்கியமானது மூன்று ஏழு பதினொன்று. இந்த அகம் சார்ந்த தசாபுத்திகள் நடக்கும்போது ஜாதகர் கண்டிப்பாக மகிழ்ச்சியோடு தான் இருப்பார். தனக்கு வேண்டிய எல்லாமே கிடைக்க பெற்று கொண்டு தான் இருக்கும். இதை வந்து ஜோதிடராகிய நாம் வந்து பார்த்த உடனே தசாபுத்தியை பார்த்த உடனே நல்லா தான் இருக்கீங்க அப்படிங்கிற வார்த்தையை நம்ம சொல்லணும். ஸோ நம்ம என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறத நம்மளை சோதித்து பார்க்குறதுக்காகவே சிலர் வந்து கேள்வி கேட்பாங்க. ஸோ இந்த மாதிரி நடந்தால் நீங்கள் இந்த பதில் தான் கொடுக்கணும், ஞாபகம் வச்சுக்கோங்க. மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திப்போம்.